இயக்குனர் jagan இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் vijay meera jasmine நடிப்பில் இரண்டாயிரத்து மூன்றில் வெளிவந்த படம்தான் pudhiya geethai. இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார் ஹிந்தி நடிகையான நடிகை ameesha patel. தற்பொழுது அவருக்கு வயது ஐம்பதாகிறது. இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார். சமீபத்திய பேட்டி ஒன்றில் தன்னுடைய திருமண ஆசை குறித்து பேசியுள்ளார். தற்பொழுதும் எனக்கும் என்னை விட வயது குறைந்தவர்களிடமிருந்தும் வயது அதிகமானவர்களிடமிருந்தும் லவ் ப்ரப்போசல் வருகிறது. என்னை விட இளையவர்களுடன் டேட்டிங் செய்வதில் ஆட்சேபனே இல்லை. காதலுக்கு வயது ஒரு தடையில்லை. நான் சினிமாவிற்கு வருவதற்கு முன்பு ஒருவரை தீவிரமாக காதலித்தேன். ஆனால் அந்த காதல் நிறைவேறவில்லை. எனக்கு சிறு வயதிலிருந்தே ஹாலிவுட் நடிகரான tom cruise மீது காதல். என் பென்சில் பாக்ஸ், ஃபைல், என் அறை என எல்லா இடங்களிலும் அவருடைய போஸ்டர்கள் மட்டும் இருக்கும். அவருக்காக நான் எதையும் செய்வேன். அவருடன் ஒரு நாள் இருக்க எனக்கு ஆசை உள்ளது என பேசியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.